நாகப்பட்டினம்ADM மகளிர் கல்லூரியில் கல்லூரி விளையாட்டு விழா நடைபெற்றது. அதில் கல்லூரி முதல்வர் முனைவர் ரா. அன்புச்செல்வி தலைமை தாங்கினார். கல்லூரி உடற்கல்வித்துறை இயக்குனர் முனைவர் வி. உமா வரவேற்றார். இதில் பாரதிதாசன் பல்கலைக்கழக உடற்கல்வித்துறை தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்கள் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்று, உலகளவில் பெண்கள் விளையாட்டுத் துறையில் சாதிக்க வேண்டும் என்றும் ஊக்க உரையாற்றி விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு கோப்பைகள் மற்றும் பரிசுகளை வழங்கினார். இதில் கல்லூரி பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், மாணவியர்கள் மற்றும் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் உடற்கல்வித்துறை இயக்குனர் முனைவர் வி. உமா விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார். கல்லூரி மாணவ பேரவை சே. அன்பு பாரதி நன்றியுரை கூறினார்.